11ஆம் அதிகாரம் எபிரேயருக்கு நிருபம் 7வது வசனம் வாசி. தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி, நல்ல கவனிங்க, தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி அவன் பேழையை உண்டு பண்ணது. கர்த்தருக்கு ஒரு விஷன் இருக்கு. கர்த்தருக்கு பூமியில் உள்ள வித்துக்களை எல்லாம் பாதுகாக்கிற விஷன் இருக்கு, ஜோடு ஜோடா பாதுகாக்கிற விஷன். ஆனா நோவாவுடைய முதல் தரிசனம் என்ன தெரியுமா? என் குடும்பத்தை ரட்சிக்கும்படி. ஜோடு ஜோடா மிருகம் வந்து என்ன பிரயோஜனம்? எல்லா மிருகமும் வந்துருச்சு, உன் பிள்ளை உள்ள வந்துச்சா? அதான் கேள்வி. ஜோடு ஜோடா எல்லா மிருகமும் வந்துச்சு, உன் மனைவி உன் கணவன் உள்ளே வந்தாரா? இன்னைக்கு நமக்கு அந்த பாரம் இல்லையே. முதல்ல உனக்குள்ள இருக்கிற விஷன் உன் பிள்ளைகளுக்குள்ள வரணுமே. இன்னைக்கு இருக்குதா? எத்தனை நீதிமானுடைய குடும்பம் தேவனை விட்டு தூரமா இருக்கிறது? எத்தனை ஆவிக்குரியவருடைய பிள்ளைகள் கர்த்தரை விட்டு தூரமா இருக்குது? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்க பிள்ளைகளை குறித்த கவலை உங்களுக்கு இருக்குதா இல்லையா? எத்தனை பேர் வீட்டுக்குள்ள கவலைப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க? வெளியே வரும்போது எல்லாம் குடும்பமா உட்கார்ந்து இருக்குது. ஆனா பிள்ளைகளை குறித்து, கணவனை குறித்து, மனைவியை குறித்து பாரத்தோட உட்கார்ந்து இருக்கிற ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்குது. இன்னும் அவங்களுக்கு தெரியும் அவங்க பிள்ளைகள் பரலோகத்துக்கு போகாதுன்னு சொல்லி, அவங்களுக்கு தெரியும் அவங்களோட பெற்றோர் பரலோகத்துக்கு போக மாட்டாங்கன்னு சொல்லி. ஏன்னா அவங்க யார் என்பது அவங்களுக்கு தான் தெரியும். சபையில பைபிளை தூக்கிட்டு வந்து ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord, அதெல்லாம் நமக்கு இந்த பிரைஸ் the லார்டுங்கிறதெல்லாம் சும்மா வாயில அழகா வரும். யாரை பார்த்தாலும் பிரைஸ் the Lord. அது முந்தியெல்லாம் சோத்திரம்பாங்க, வீட்டுக்கு வரவங்களுக்கு சோத்திரம் பண்ணுங்க அப்படிம்பாங்க. இப்போ பிரைஸ் the Lord, ஆவிக்குரியவர்கள் பிரைஸ் the Lord. ஆனால் பிள்ளை போகுமா போகாதான்னு யாருக்கு தெரியும்? அந்த தாய்க்கு நல்லா தெரியும், அந்த தகப்பனுக்கு நல்லா தெரியும். இப்போ உங்களுக்கு தானே அந்த பாரம் முதல்ல வரணும். ஏன் பிள்ளை ரட்சிக்கப்படணும்? நிறைய நேரத்துல நான் பார்த்திருக்கிறேன், பைபிள்ல இருந்து நான் சொல்றேன், ஊழியக்காரன் ஆவிக்குரியவர்கள் பிள்ளைகள் தான் அதிகமாய் தடுமாறுகிறது. அதுக்கு ஒரு காரணம் அவங்களுக்கான போராட்டம் ஜாஸ்தி. அவங்க என்னன்னா, இதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியாது. ஒரு ஊழியக்காரனுடைய பிள்ளையை வீழ்த்தினா அவன் ஊழியத்தை வீழ்த்தினாங்கிறது தான் பிசாசுடைய திட்டம். பிசாசுடைய திட்டத்துல மெயின் ப்ராசஸ் என்னன்னா, ஒரு ஊழியக்காரனை வீழ்த்திட்டா, அவன் குடும்பத்தை வீழ்த்திட்டா, அவன் ஊழியத்தை என்ன பண்ணிடலாம், வீழ்த்திடலாம், தடுத்து நிறுத்திடலாம்னு அவன் கணக்கு போடுறான். அதனாலதான் மனைவியோ கணவனையோ பிள்ளைகளையோ அவன் கை வைக்கிறான். பல நேரங்கள்ல ஊழியக்காரன் பிள்ளைகளை பத்தி நீங்களாம் என்ன சொல்வீங்க? விசுவாசி பிள்ளை தப்பு பண்ணா நேரா வந்து நீங்க சொல்லுவீங்க, பாஸ்டர் என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்க, அவன் மனம் திரும்பணும், இப்படிதான் சொல்லுவீங்க. அதுவே ஊழியக்காரன் பிள்ளை தப்பு பண்ண நீங்க என்ன தெரியுமா சொல்லுவீங்க? பாஸ்டர் பையன் இப்படி பண்ணலாமா? ஏன் பாஸ்டர் பையன் இப்படி பண்ணலாமான்னா என்ன அர்த்தம்? அவனும் உங்க பிள்ளை மாதிரி ஒரு பிள்ளை தானே. உடனே நீங்க சொல்வீங்க, பாஸ்டர் பிள்ளை சர்ச்சிலேயே வளருது, சர்ச்சிலேயே வளர்ந்தா அவனுக்கு தான் இருக்கிறதுலே போராட்டம் ஜாஸ்தின்னு அர்த்தம். நீங்க நினைச்சுக்கிறீங்க அவனுக்கு போராட்டம் கம்மின்னு. எப்படி ஒரு ஊழியக்காரனுக்கு பிசாசினால் போராட்டம் அதிகமோ, அதே போராட்டம் அவன் பிள்ளைகளுக்கும் அவன் குடும்பத்துக்கும் அதிகமாக இருக்குது. நிறைய ஊழியக்காரன் பிள்ளை நான் பைபிள்ல பார்த்துருக்கிறேன். மோசேயை குறித்து வேதம் சொல்லுது, எவ்வளோ பெரிதான முகமுகமாய் தேவனை தரிசித்த மனுஷன்ல. நீங்க நியாயாதிபதிகளை போய் வாசிச்சு பாருங்க.
கெர்சோமுடைய சந்ததி விக்கிரகாராதனையாக இருக்கும். கெர்சோமுடைய சந்ததி விக்கிரகாராதனையா இருக்கும். பரிதானம் வாங்கினாங்கன்னு சொல்லி ஆண்டவர் வந்து ஏலியின் பிள்ளைகளுக்கு பதிலாக யாரை கொண்டு வந்தாரு? சாமுவேலை கொண்டு வந்தாரு. ஆனா சாமுவேல் பிள்ளைகள் என்ன பண்ணாங்க? பரிதானம் வாங்கினாங்க. சவுல் மோசமானவனா இருந்தான்னு சொல்லிதான் அவனுக்கு பதிலாக கர்த்தர் யாரை கொண்டு வந்தாரு? தாவீதை கொண்டு வந்தாரு. தாவீதின் பிள்ளைகள் சவுலை விட மோசமாய் இருந்தார்கள். பைபிள் எடுத்து பாருங்க, நீதிமானுடைய பிள்ளைகளை பாருங்க. நம்ம பிள்ளைகள் தான், நான் சொல்றேன், நம்ம தான் அந்த இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான்கள். உங்கள் குடும்பத்துக்காக அதிகமாய் ஜெபம் பண்ணுங்கள். சபைக்குள்ள இருக்கிற இன்னொரு மோசமான சுபாவம், கிறிஸ்தவர்களுக்குள்ள இருக்கிற சுபாவம், ஒரு சக விசுவாசியோட பிள்ளையோ சக விசுவாசியோட குடும்பமோ வீழ்ச்சி அடைந்தா உங்களுக்கு ஏன் அதுல சந்தோஷம் வருது? ஏன் உங்க இருதயத்துக்குள்ள நீங்க வெளியே சிரிக்க மாட்டீங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது இல்ல உங்களுக்கு? எனக்கு அப்பவே தெரியும், அந்த சிஸ்டர் பண்ண பண்ணுக்கு அவங்க பிள்ளைகளுக்கு இப்படித்தான் ஆகும். எப்படி உன்னால அப்படி நினைக்க முடியுது? நீ என்ன ஆவி உடையவர்கள் நீங்கெல்லாம்? ஒரு அக்கினியை இறக்கி ஒருத்தரை பட்சித்து போடுங்கன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் கேட்கிற கேள்வி, நீங்கள் என்ன ஆவி உடையவர்கள்? ஒரு மனுஷனுடைய மாம்ச அழிவுக்கே உன் ஆவி சரியில்லைங்கிறாரு. அவன் பிள்ளை ஆத்மா கெட்டு போச்சு நரகத்துக்கு போகுதுன்னு சொன்னா நீ அதுல சந்தோஷப்படுறேன்னு சொன்னா நீ என்ன ஆவி உடையவனா இருக்க முடியும்? அவன் யாரு? உன் சக விசுவாசி. நாளைக்கு இதே காரியம் உன் பிள்ளைக்கு நடந்தா நீ எப்படி அழுவ? இதே காரியம் உங்க பிள்ளைகளுக்குள்ள நடக்கும்போது நீ பாஸ்டர்ட்ட வந்து அழ மாட்டியா? கூட இருக்கிறவங்க கைத்தட்டி சிரிச்சா ஒத்துப்பியா நீ? ஒரு ஊழியக்காரன் பிள்ளை விழுந்தா நீ எப்படி சந்தோஷப்படுவ? ஒரு ஊழியக்காரன் குடும்பம் விழுந்தா நீ எப்படி சந்தோஷப்படுவ? ஒரு ஊழியக்காரன் விழுந்தா நீ எப்படி சந்தோஷப்படுவ? சரி, நான் இப்படி கேட்கிறேன், உன் விசுவாசி விழுந்தா உன் ஊழியக்காரன் சந்தோஷப்பட்டு பார்த்திருக்கீங்களா நீங்க என்னைக்காவது? அந்த ஊழியக்காரன் போய் தான் மனைவி கிட்ட அழுறது அந்த ஊழியக்காரனுக்கு மட்டும்தான் தெரியும். பாஸ்டருக்கு சபையில ஒரு விசுவாசி விழுந்துருச்சுன்னா, அது பின்மாற்றம் அடைஞ்சிருச்சுன்னா, அல்லது ஒரு தப்பு பண்ணிருச்சுன்னா, அந்த பாஸ்டர் மனைவிட்டு போய் அழுவாப்புல, இந்த குடும்பம் இப்படி ஆகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் இவங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா? எப்படி அந்த ஊழியக்கார குடும்பம் விழுந்த உடனே உங்களால சந்தோஷப்பட முடியுது? ஊழியக்காரனை மட்டும் நான் சொல்லல, சக விசுவாசியும் சேர்த்தே சொல்றேன். ஒரு நாளும் அடுத்தவருடைய வீழ்ச்சியிலே சந்தோஷத்தை காணாதிருங்க. நம்ம குடும்பம் ரட்சிக்கப்படணுங்கிறது நம்பர் 1 ஃபர்ஸ்ட், அந்த பாரம் உங்களுக்கு இருக்கணும். ரெண்டாவது, உன் சக விசுவாசியினுடைய குடும்பம் ரட்சிக்கப்படணும். ஒருவேளை வீழ்ச்சி அடைஞ்சா அதில் சந்தோஷப்படக்கூடாது, மீட்கப்பட வேண்டும் என்ற பாரம் உனக்கு இருக்கணும். அது தோணணும், டிஃபால்ட்டா உள்ள வரணும். அப்சலோம் விழுந்தானா தாவீது ஒரு நாளும் சந்தோஷப்பட மாட்டான். சவுல் பாதிக்கப்பட்டால் தாவீது ஒரு நாளும் சந்தோஷப்பட மாட்டான். என்னை விரட்டி விரட்டி கொலை பண்ண பார்த்தான், நல்ல வேளை செத்தான் தாவீது சொல்லல, சவுலுக்காக அழுதான். ஒரு விருத்த சேதனம் இல்லாதவன் மரிக்கிறது போல மரித்து போனாயே என்று சொல்லி அழுதான். தன்னை துரத்தி தன் குடும்பத்தை நாசம் பண்ணி இவ்வளவு கேவலப்படுத்துற தன் பையன், அங்க தனக்கு விரோதமா இருந்த பையன் செத்து போன உடனே அவன் அழுத அழுக யோவாபுக்கு போகுது. ராஜா பயங்கரமா அழுகுறாருன்னு.
அந்த இருதயம் இருந்தால்தான் வசனம் சொல்லுது, இருதயத்துக்கு ஏற்றவனாய் தாவீதை நான் கண்டேன். அவன் ஒரு நாளும் எதிரிகளுடைய வீழ்ச்சியில சந்தோஷப்பட மாட்டான். ஒரு நாளும் இன்னொருத்தருடைய வீழ்ச்சியில அவன் சந்தோஷமே பட மாட்டான். இன்னைக்கு சபை என்ன நிலைமையில் இருக்கிறது? விசுவாசி விழுந்து போனா, விசுவாசியின் பிள்ளை விழுந்து போனா, அல்லது ஒரு விசுவாசியோட பிள்ளை காணாம போயிடுச்சு, இது மாதிரி தவறான இதுல போயிருச்சுன்னா நீங்க சந்தோஷப்பட்டு சபை ஃபுல்லா உட்காந்து பேசுறீங்க, போயிடுச்சாமே போயிடுச்சாமே, நாளைக்கு உன் வீட்டுல நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? நடக்கக்கூடாது, நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற பெரிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அழுகிறவர்களோடு கூட அழுங்கள், அழுகிறவர்களோடு கூட சிரிக்காதீங்க. அழுகிறவர்களோடு என்ன செய்யுங்க? அழுங்க. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள், நீதிமானுடைய குடும்பங்கள், ஊழியக்காரனுடைய குடும்பங்கள் பின்னிட்டு பார்க்கிற அனுபவத்துக்குள் இருக்கிறது. உங்களுடைய விஷன் ஏன் இப்படி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நோவாக்குள்ள இருந்ததான அந்த விஷன் யாருக்குள்ள இல்ல? அவங்க பிள்ளைகளுக்குள்ள இருந்துச்சு. லோத்துக்குள்ள இருந்த விஷன் யாருக்குள்ள இல்ல? அவங்க பிள்ளைகளுக்குள்ள இல்ல. கடந்து போகல, மனைவிக்குள்ளேயும் போகல, அவன் மருமகளுக்குள்ளேயும் போகவே இல்லை. அதான் இங்க முக்கியம். யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் அவ்வளவு பெரிய விஷனை கொடுக்கிறார் லோத்துக்கு. அழிய போது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நோவாவை உள்ளே விட்டு கதவடைத்தார்னு இருக்கும். லோத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாரு, நீ இருக்கிற வரைக்கும் நான் அழிக்க முடியாது, நீ வெளியே போ, வெளியே போ. அப்பவும் டிலே பண்ணாருன்னு கையை பிடிச்சி கொண்டு போய் என்ன செய்யறாரு? வெளியே விடுறாரு. அப்படின்னா அவன் மேல பரலோகத்துக்கு எவ்வளவு பெரியதான ஒரு பாசம் இருக்குது பாருங்க. அந்த நீதிமான் மேல பரலோகத்துக்கு எவ்வளவு பெரிய இருக்குது. அந்த நீதிமான் குடும்பத்தை போலத்தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்குள்ள நமக்குள்ள இருக்கிற விஷயம் யாருக்குள்ள போல? இது ஃபர்ஸ்ட் பார்ட். ரெண்டாவது பார்ட் அதே ஆதியாகமம் 7:7 வாசிங்க. இதே பாயிண்ட்ல இன்னொரு விஷயம், ஆதியாகமம் 7:7 வாசிங்க.
ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனுடனே கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள்.
நோவாவும் அவன் குமாரரும் குமாரரின், இங்க வாசிங்க, ஆதியாகமம் 19:12 வாசிங்க.
பின்பு அந்த புருஷர் லோத்தை நோக்கி, இவ்விடத்தில் இன்னும் உனக்கு யார் இருக்கிறார்கள்? மருமகனாவது உன் குமாரராவது உன் குமாரத்திகளாவது பட்டணத்தில் உனக்குரிய எவர்களாவது இருந்தால் அவர்களை இந்த ஸ்தலத்திலிருந்து வெளியே அழைத்துக் கொண்டு போ.
14 வாசிங்க. அடுத்து 14.
அப்பொழுது லோத்து புறப்பட்டு தன் குமாரத்திகளை விவாகம் பண்ணப் போகிற தன் மருமக்கள்மாரோடே பேசி, நீங்கள் எழுந்து இந்த ஸ்தலத்தை விட்டு புறப்படுங்கள், கர்த்தர் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்றான். அவனுடைய மருமக்கள்மாரின் பார்வைக்கு அவன் பரியாசம் பண்ணுகிறதாக கண்டது.
லோத்துவோடைய விஷன் ஒரு நாள்ல நிறைவேற போகுது, நாளைக்கு காலையில நடக்க போகுது. ஆனா நோவாவுடைய விஷன் 100 வருஷமா நடக்கல. நான் சொல்றது புரியுதா? புரிய முடியுதா? நோவாவுக்கு 600ஆம் வயதாகும் வருஷம் கர்த்தர் பேசினாரு. 600ஆம் வயதாகும் வருஷம் ஜலப்பிரளயம் வந்துச்சு. 100 வருஷம் நோவாவுடைய விஷன் அவன் பிள்ளைகளுக்குள்ளும் அவன் மருமகளுக்குள்ளும் போச்சு.
புரியுதா? ஆனா லோத்துடைய விஷன் இன்னைக்கு சொல்றான், நாளைக்கு காலையில அழிய போகுதுப்பா, நைட்டோட எல்லாம் முடியுதுப்பாங்கிறான். ஆனா அவனுடைய விஷன் அவன் மகளுக்குள்ள போயிருக்குது. ஆனா யாருக்குள்ள போல? மருமகளுக்குள்ள போல, மருமக்கள் மார் கல்யாணம் பண்ண போறவங்களுக்குள்ள போகல. காரணம், அவன் பரியாசம் பண்ணுகிறதாய். நோவா பிரசங்கம் பண்ணும் போதும் ஜனங்க என்னதான் சொல்லியிருப்பாங்க? பரியாசம் பண்ணுகிறதாக. ஆனால் அந்த பரியாசம் உலகத்துக்கு தான் பரியாசமா இருந்துச்சு. நோவாவுடைய மருமகனுக்கு அது போயிருச்சு, மருமகளுக்கு அது போயிருச்சு. ஆனா லோத்துடைய மருமகனுக்கு அது போகல. ரொம்ப ஆச்சரியம் எனக்கு அதுதான். எப்படி முதல்ல நோவாவுடைய மனைவிக்குள்ள போயிருக்கு விஷன், லோத்துவின் மனைவிக்குள்ள போல. நோவாவுடைய மகன்களுக்குள்ள, லோத்துவின் மகளுக்குள்ள அந்த விஷன் சரியா போல. அப்பா சொல்றான்னு வெளியே வந்துட்டாங்களே ஒழிய அந்த விஷன் முழுமையா அவங்களுக்குள்ள வரல. அதனாலதான் கெட்டு போனாங்க. நோவாவுடைய மருமகன்களுக்குள்ள போயிருக்குது, லோத்துடைய மருமகளுக்கு மகன்கிட்ட போல, சன்னின்லாக்குள்ள போல. அப்பனா இங்க நான் நீதிமானா இருக்கிறது, நான் மட்டும் நீனா இருக்கிறது முக்கியம் அல்ல, நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்குள்ளையும் அது போக வேண்டி இருக்கிறது. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். போகுதாங்கிறதான் கேள்வி. இப்ப பாருங்க, மருமகளுக்குள்ளையும் போனதுனால, அவர்கள் சேர்ந்து அந்த பேழையை கட்டினதுனால வெளியே வந்த உடனே அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் மூலமாக அவர்கள் சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இப்ப லோத்துவினுடைய மருமகன்களுக்குள்ள அந்த விஷன் போகாததுனால அவங்க வரல, சந்ததி சபிக்கப்பட்டு போச்சு. நான் சொல்றது புரியுதா? இன்னைக்கு பல நேரத்துல பிள்ளைகள் மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷன், அந்த விஷன் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய மருமகனோ மருமகளோ அவங்களுக்குள்ள இருக்குதா? தாவீது சவுல் கூடவே தான் இருக்காரு, சவுல் கூடவே தான் இருக்கிறாரு. சவுலுடைய எல்லா மைனஸும் நமக்கே தெரியுது. தாவீதுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே. எப்படி தாவீதால சவுலுடைய அபிஷேகத்தை கனம் பண்ண முடிஞ்சிச்சு? திருப்பி திருப்பி சொல்றாரு தானே, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் மேல் கை போடுவது எப்படி? புரியுது தானே? இப்போ ஏலியின் குடும்பத்தை கர்த்தர் நாசம் பண்ண போறான்னு சாமுவேலுக்கு தெரியுது. ஆனா ஏலிய சாமுவேல் மதிச்சானா இல்லையா? கூடவே இருக்கிறவன் தானே. இன்னைக்கு ஒரு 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 சொற்றொடர் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? கூடவே இருந்தா அவங்கள பத்தின இன் அண்ட் அவுட் தெரியுது, அதனால மதிக்க மாட்டாங்க. இன் அண்ட் அவுட் தெரிஞ்சாலும் நீ மதிக்கணும், அதை தான் நீ நீதிமான். இன் அண்ட் அவுட் தெரிஞ்சாலும் மதிக்கணும். ஏன் தெரியுமா? அவனுக்குள்ள பலகீனம் இருக்குது, உனக்குள்ள இருக்கிற மாதிரி அவனுக்குள்ளேயும் பலகீனம் இருக்குது. ஆனா உன்னை விட அவன் மேல அபிஷேகம் தனியாக இருக்கிறது. அவன் அழைக்கப்பட்டவன், கர்த்தர் அவனை கூப்பிட்டு இருக்கிறாருல்ல, அந்த அபிஷேகத்துக்கு தான் நீ மரியாதை கொடுக்கணும். இன்னைக்கு ஆவிக்குரிய குடும்பங்கள்ல இந்த பிரச்சனை போயிட்டே இருக்குது. ஊழியக்காரன் குடும்பத்துக்குள்ள போகுது. லேவியராகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 12வது வசனம் வாசிங்க பார்ப்போம். பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படாமலும் பரிசுத்த குலைச்சல் ஆக்காமலும் இருப்பானாக, அவன் மேல் தேவனுடைய அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே.
என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே. கர்த்தர்.
அப்ப அவர் என்ன சொல்றாரு? அவன் என்னங்கிறது ரெண்டாவதுப்பா, அவன் மேல ஒரு அபிஷேக தைலம் எனும் கிரீடம் இருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நான் சொல்றது ஒரு உதாரணம். இப்போ முதலமைச்சருடைய பையன் இருக்கிறார். முதலமைச்சருடைய பையன் இருக்கும் போது அவரு சட்டமன்றத்துக்கு போகும்போதோ அல்லது பொது மேடைகள்ல பேசும் போதோ அவர் சொல்ற வார்த்தை என்னவா இருக்கும்னா, முதலமைச்சர் தான் சொல்லுவாரு. அப்பான்னு பேச மாட்டாரு. எங்க அப்பா கிட்ட அப்படின்னு பேச மாட்டாரு. நம்ம தலைவர், நம்ம, இது ஒரு புரோட்டோகால். இது என்னது? ஒரு புரோட்டோகால். அந்த புரோட்டோகால் படி இப்போ அப்பா வந்து ராணுவ தளபதியா இருக்கிறார், பையன் வந்து அவர் கீழே ஒரு அதிகாரியா இருக்காருன்னு வச்சுப்போமே. அந்த இடத்துல மிலிட்ரி பரேட்ல வரும்போது அப்பா நல்லா இருக்கிறீங்களாப்பான்னு கேட்க முடியாது. என்ன பண்ணணும்? சல்யூட் அடிச்சாகணும். அப்பா ஜட்ஜா இருக்காரு, பையன் வக்கீலா இருக்காரு. அங்க வந்து பா நம்ம கேஸ் தான் அப்படின்னா வெளில போடான்றவாரு. நீ வீட்டுக்குள்ள எனக்கு அப்பா, கோர்ட்ல யாரு? கணம் கோர்ட்டார் அவர்களை தான் சொல்லணும், ஜட்ஜ் அவர்களை தான் சொல்லணும். You must give respect to that particular posting. அவன் மேல் அபிஷேக தைலம் எனும் கிரீடம் இருக்கிறது. இன்னைக்கு அந்த கனம் இருக்குதா? அந்த கனத்தை செலுத்துறோமா? ஊழியக்காரனுக்கு சொந்த வீட்டிலேயே மரியாதை இல்லை. இன்னைக்கு சொந்த பிள்ளைங்கிட்ட மரியாதை இல்லை. அவன் சொல்றான், எங்க அப்பாவை பத்தி எனக்கு தெரியும். உங்க அப்பாவை பத்தி தெரியும், ஆனா ஊழியக்காரனை பத்தி உனக்கு தெரியாது. ஏன்னா உங்க அப்பாவை அபிஷேகம் பண்ணி கூப்பிட்டது கர்த்தர், நீ கிடையாது. நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி உங்க அப்பாவை கூப்பிட்டாரு. ஆபிரகாம் இஸ்மவேலின் பார்வைக்கு, ஈசாக்கு பார்வைக்கு எப்படி கெட்டவனாக இருக்கலாம், ஆனால் தேவன் பார்வைக்கு அவன் நீதிமான். ஆமா, தேவன் பார்வைக்கு நீதிமான். இஸ்மவேல் பார்வைக்கு அவங்க அப்பா யாரு? ஒரு துருத்தி தண்ணியை கொடுத்து ஒரு அப்பத்தை கொடுத்து எங்க அம்மாவோட கூட வனாந்தரத்துல விரட்டி விட்டாரு. இவன்லாம் அப்பனா? அவன் தான் அந்த கேள்வி கேட்கணும். ஈசாக்காவுடைய பார்வையில என்ன? காலங்காத்தால எங்க அப்பா வா வெளியே போனான்னு கூட்டு போனாரு. ஏர்லி மார்னிங் நான் அவர் கூட போனேன். 3 நாள் கூட்டு போனா ஒரு பலிபீடத்துல வச்சு கையை காலை கட்டி கத்திய ஓங்குறாப்புல. இவன்லாம் அப்பனா? இதான் கேள்வி வரும். ஆனால் பைபிள் சொல்லுது, உன் நேசகுமாரன் என்று பார்க்காதபடிக்கு நீ எனக்கென்று ஒப்பு கொடுத்தபடியினாலே நீ இப்பொழுது எனக்கு கீழ்ப்படுகிறாய் என்று அறிந்திருக்கிறேன். உன் மேல் உள்ளதான இந்த அபிஷேகம் ஆசீர்வாதம் உன் மேலும் உன் சந்ததியின் மேல் வரும். உங்க அப்பா உங்களை கத்தி எதுக்கு தெரியுமா? உன்னை வெட்டுறதுக்கல்ல, அவர்கிட்ட அந்த ஆசீர்வாதத்தை வாங்கி உனக்கு கொடுப்பதற்கு. பல நேரங்களிலே உன்னுடைய தகப்பனும் தாயும் ஸ்பிரிச்சுவலாக இருக்கும் பொழுது நீ அவர்கள் உன் பார்வைக்கு கெட்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் செய்கிறது உனக்கு கெட்டதாக தெரியும். ஆனால் அவர்கள் செய்கிறதற்கு பின்னால் தேவனுடைய திட்டம் ஒன்று இருக்கும். ஏன் உங்க அப்பா தப்பானவனே இருக்கட்டும், உங்க அப்பா தப்பானவங்களே அம்மா தப்பானவங்களே இருக்கட்டுமே, you must obey, you must give respect. ஏன்னா அவங்க மேல இருக்கிற அபிஷேகம் அப்படிப்பட்டது.
இன்னைக்கு அந்த அபிஷேகம் நோவாவுக்குள்ள இருந்ததான அந்த தரிசனத்தை அவன் மகன்கள் மட்டுமல்ல மருமகளும் கனப்படுத்துறாங்க. வேலையை சேர்ந்து செய்யறாங்க. 100 வருஷம் நோவாவுக்குள்ள இருந்த தரிசனம் அவன் மருமகளுக்குள்ள போச்சு. ஆனா லோத்துக்குள்ள இருக்கிற தரிசனம் பரியாசம் பண்ணப்படுகிறது. அவன் மருமகளுக்குள்ள மருமகனுக்குள்ள போகல. இன்னைக்கு ஆண்டவர் அதைத்தான் உனக்கு சொல்றார். உனக்குள்ள இருக்கிற தரிசனம் உன் குடும்பத்துக்குள்ள போகணும். நான் மருமகளுக்கு சொல்றேன், மருமகனுக்கும் சொல்றேன். நீங்கள் ஒருவேளை ஒரு ஆவிக்குரிய குடும்பத்துக்குள்ள வந்தா உன்னுடைய மாமியாரோ மாமனாரோ உன் பார்வைக்கு கிழவங்க, கர்த்தர் பார்வைக்கு அபிஷேகம் பெற்றவங்க. அவங்களுக்குள்ள ஒரு தரிசனம் இருக்கு. இன்னைக்கு ஆவிக்குரிய குடும்பங்களுடைய தரிசனம் நிறைவேறாமல் போறதுக்கு காரணம் என்ன? நிறைய ஊழியம் உடைஞ்சு போகுது, நிறைய தரிசனம் நிறைவேறாமல் போகுது. காரணம் என்ன? இவர்களுக்குள்ள இருக்கிற தரிசனம் அவர்களுக்குள் வருகிறதில்லை, இவர்களுக்கு இருக்கிற தரிசனம் அவர்களுக்கு புரிகிறது இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, ஏன் வீடு என்னுடைய, என்ன விட்டுருங்க, தனியா விட்டுருங்க. கர்த்தர் ஒருத்தரை சேர்க்கிறார்னா அதுக்கு பின்னாடி ஹெவன்லி விஷன் இருக்கு, ஹெவன்லி தேவனுடைய திட்டம் ஒன்று இருக்கிறது. நோவா குடும்பத்துக்குள்ள ஏன் மருமகள்கள் வந்தாங்க? சேம் யாபேத்துக்கு பிறக்க போற பிள்ளைகள் வழியாகத்தான் பூமியின் சந்ததிகள் நிரப்பப்பட வேண்டும். அந்த சேம் வம்சத்துல ஆபிரகாம் வரணும், ஆபிரகாம்ல ஈசாக்கு வரணும், ஈசாக்குல யாக்கோபு வரணும், யாக்கோபுல யூதா வரணும், யூதால இயேசு வரணும். ஆபிரகாமின் அந்த இயேசு கிறிஸ்து வழியாக புறஜாதியார் ஆசீர்வதிக்கப்படணும். எவ்வளவு பெரிய திட்டம் இருக்கு பாருங்க. அந்த சேம் ஒய்ஃப் வழியா வந்ததுல பேர் கூட இல்ல, பைபிள்ல பேர் கூட இல்ல. அந்த சேம் ஒய்ஃப் கூட தான் இவ்வளவு கான்செப்ட் இருக்குது. இன்னைக்கு நமக்கு அந்த தரிசனம் புரிய மாட்டேங்குது. நான் எனது என்னோடது அந்த தரிசனம் போகாததுனால லோத்துவின் குடும்பம் நாசமா போச்சு, நாசமா போச்சு. மருமகன்கள் பரியாசம் பண்ண என்ன ஆனா, இப்பவும் சொல்றேன், பைபிள் முழுக்க நான் சொல்றேன், பரியாசம் பண்ணவன் ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. லோத்துவின் மருமகனாக இருக்கட்டும், இஸ்மவேலாக இருக்கட்டும், சாத்தானாக இருக்கட்டும், சீமேயாக இருக்கட்டும், பரியாசம் பண்ண ஒருத்தர் கூட உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது. அவங்க மேல இருக்கிற தரிசனம் உன் பார்வைக்கு வேணா பரியாசம் பண்ற மாதிரி இருக்கும். என்னங்க லோத்து சும்மா உலகம் அழியுதுங்கிறாரு, சோதோம் அழியுதுங்கிறாரு, உங்க அப்பா தான் சொல்றாரா, நீ எங்க கேட்கறியம்மா. ஆனால் அந்த பரியாசம் மறுநாள் காலையில அவனை கொன்று போட்டுருச்சு. இஸ்மவேல் ஈசாக்கை பண்ண பரியாசம் வனாந்தரத்திற்கு அனுப்பி விட்டுருச்சு. பரியாசம் பண்ணுதல் கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு குணம். பரியாசம் பண்றோம் மத்தியில கூட உட்காராதன்றாரு. ஆனா நீ ஆவிக்குரிய குடும்பத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு பரியாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. இப்பவும் சொல்றேன், எந்த ஊழியக்காரனையும் எந்த அபிஷேகம் பெற்றவர்களையும் தயவு செய்து பரியாசம் பண்ணாது. அதுவும் ஒரு ஆவிக்குரிய குடும்பத்துக்குள்ள வந்தீங்களா, ஏன் நான் இந்த குடும்பத்துக்குள்ள வந்தேன், எதுக்கு கர்த்தர் என்ன நினைச்சார், நீ மருமகனாயிரு மகனாயிரு, Whatever it is, என்ன வேணா இருந்துட்டு போங்க. நான் ஏன் இந்த குடும்பத்துக்குள்ள வந்தேன், கர்த்தர் ஏன் என்னை கூட்டிட்டு வராரு அப்படின்னா, என்னுடையதான அந்த மாமனார் மாமியார் அல்லது அப்பா அம்மா அவங்களுடைய தரிசனத்தை கடத்தி கொண்டு போய் இயேசு வருகிற வரைக்கும் அந்த கொண்டு போற செயின்ல நான் இருக்கேன். அவங்க ஓடி முடிச்சு கூடாரத்தை எங்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்ப அந்த கூடாரத்தை ஓடி முடிச்சு நான் அடுத்த ஜென்ரேஷன் கொடுக்கணும், அவங்க ஓடி முடிச்சு அடுத்ததுகிட்ட கொடுக்கணும். இயேசு வர்ற வரைக்கும் இந்த ரிலே ரேஸ் நடந்துகிட்டே இருக்கணும். அந்த விஷன் உனக்கு வரணும். மாமியாருக்கு வயசானா என்ன, கொஞ்ச நேரம் ஒன்றும் முடியாதுதான். கடைசி நேரத்தில் அவங்க கடைசி ஒரு 5 வருஷம் குழந்தையா கூட தான் இருப்பாங்க, 3 வருஷம் குழந்தையா தான் இருப்பாங்க. டயப்பர் கூட நீ மாட்டி விடுற மாதிரி இருக்கும். நான் சொல்றேன், நீ செய்கிற பணிவிடையை யார் பார்க்கிறார்களோ இல்லையோ, பரலோகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான பிரதிபலனை நிச்சயம் பரலோகம் தரும். இப்பவும் சொல்றேன், நீ போய் யார் யார் உன்னை நல்ல பாஸ்டருங்கிறான், நல்ல மகன்றான், சர்ச்சுக்குள்ள பார்க்கும் போதெல்லாம் அந்த சிஸ்டர் ரொம்ப நல்லவங்க, நான் இதெல்லாம் குறை சொல்லலை. ஆனா உன் வீட்டில் இருக்கிற மாமியாரோ, உன் வீட்டில் இருக்கிறதான அப்பனோ தகப்பனோ தாயோ உன்னை சாகும்போது ஆசீர்வதிச்சுட்டு போகணும். தலை மேல கையை வச்சு. அந்த ஆசீர்வாதம் தான் கடைசி வரைக்கும் நிற்கும். ஊரெல்லாம் நல்ல பேர் வாங்கி உன் அப்பனும் அம்மாவும் உன்னை சபிச்சுட்டு போயிட்டாங்கன்னா கஷ்டம். இன்னைக்கு நிறைய குடும்பத்துல இது நடக்குது. இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு உடஞ்சி போய் தரிசனத்தை உடைச்சிக்கிட்டு இருக்கு தெரியுமா? கிறிஸ்தவ குடும்பங்கள் தரிசனத்தை உடைச்சிக்கிட்டு இருக்குது உட்கார்ந்து. நல்லா மனச்சுக்கொள்ளுங்க, லோத்துவினுடைய தரிசனம் அவன் மருமகளுக்குள்ள போல, மகளுக்குள்ள போகல, அந்த சந்ததி சபிக்கப்பட்டுருச்சு. நோவாவின் தரிசனம் அந்த சந்ததிகளுக்குள்ள போச்சு, அவன் மருமகனுக்குள்ள போச்சு. அந்த சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டு இன்னைய வரைக்கும் அவருடைய சந்ததி பூமியில இருக்கிறது. அல்லேலூயா.